விளாங்காய், விளாம்பழம், சர்க்கரை இதை போட்டு ஸ்பூனில் போட்டு நல்லா பிசைஞ்சி விளாம்பழம் எல்லாத்துக்கும் பிடிச்ச விளாம்பழம் விளாங்காயிலேருந்து உடச்சி விளாங்காய் பழம் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ண போகிறோம் சர்க்கரை போட்டுன்னு சொல்கிறேன். விளாம்பழம் வந்துருச்சா? இதெல்லாம் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு தேவையான அளவு. இது ஏற்கனவே ஸ்வீட்டு, அதனால் கொஞ்சமாக சர்க்கரை போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா இதை வந்து ஒரு உருண்டையாக இருக்குது, இதை நல்லா பிசையணும். விட்டு விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கொல கொலன்னு வரும். சாப்பிட்றது எப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச விளாங்காய் விளாம்பழம் சின்ன வயசுலேருந்து சாப்பிடுவோம் இல்லையா, அது எனக்கு இப்போ கிடைச்சது. அதை மாதிரி சாப்பிட்லான்ட்டு ரொம்ப பிடிச்ச விளாம்பழம், விளாம்பாய், விளாங்காய், விளாம்பழம் ரெண்டு இருக்குது. சின்ன வயசில் சாப்பிட்ட விளாங்காய் விளாம்பழம் இப்போ சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கா? அங்கே சாப்பிட்லாம். ஸ்வீட் விளாம்பழம் சர்க்கரை போட்டு விளாம்பழம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக இருக்குது, புளிப்பாக இருக்குது. புளிப்பாக நான் சாப்பிட மாட்டேன். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கணும். இது எப்படின்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, துவர்ப்பு அதிகமாக இருக்கும். காயில் வந்து துவர்ப்பு இருக்கும். இது வந்து காய் இல்லை, பழமாயிடுச்சு, அதனால் இந்த கலர் தான் இருக்கும். வந்து வெள்ளாம் பழம். அது இனிப்பு ஜாஸ்தியாக, இனிப்பு புளிப்பு ரெண்டு கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. துவர்ப்பு இருக்கும் காயில் பார்த்திங்கன்னா துவர்ப்பு இருக்கும். அது வந்து நம்ம மிளகா இடித்து உப்பு மிளகா இடித்து போட்டு அதை பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டுமே பழமாயிடுச்சு, அதனால் ரெண்டுக்குமே சர்க்கரை போட வேண்டியதாகிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கு. சின்ன வயசில் சாப்பிட்டதை நான் இது அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை சாப்பிட்டேன். அடிக்கடி இது வாங்கி செய்ய மாட்டோம். கிட்டத்தட்ட நான் சாப்பிட்டு 10 வருஷம் இருக்கும், இப்போ தான் சாப்பிட்றேன். ரொம்ப பிடிச்ச விளாம்பழம். Thank you. Subscribe பண்ணுங்கள். உங்களுடைய பள்ளி ஸ்கூல் பள்ளி நாட்களில் இந்த மாதிரி நீங்கள் வந்து.